T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள்.
Blue Line Engineering, உங்கள் கனவுகளை நனவாக்கும் கட்டிடங்களை மிக நேர்த்தியாகவும் அழகாக மற்றும் சிறப்பாக கட்டுவதற்கு நீங்கள் இன்றே தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரே இடம் ப்ளூ லைன் இன்ஜினியரிங். இதன் உரிமையாளர் எஸ் ஃபவாஸ்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலை வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, இளைஞர்களே, பெரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்பான ஒரு பொழுதிலே இளைஞர்களாகின்ற உங்களையும் ஏனைய உறவுகளையும் ஒரு சில நிமிடங்கள் உங்களை எல்லாம் சந்திப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்ல நேரத்தில் இளமை ஓர் அமானிதம். இளமை என்பது ஓர் அமானிதம், விலை மதிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு சொத்து. அல்லாஹு தாலா அவனுடைய கருணை கண்ணை கொண்டு யாரையெல்லாம் நோக்குகின்றார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு அருள் பாக்கியம்தான் இளமை என்பது. ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, இளைஞர்களே, வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை, வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை மட்டும் வருவது இளமை. சுபஹானல்லாஹ், மீளப்பெற முடியாத மிகப்பெரிய நிஅமத் இளமை. கோடி கொடுத்தாலும் மீளப்பெற முடியாத ஒரு சொத்து இளமை. இந்த இளமை என்பது அல் குர்ஆனில் சிலாகித்து சொல்லப்படக்கூடிய சிறந்த பண்புகளில் ஒன்று. உலகம் தொண்டு தொட்டு அழிகின்ற வரைக்கும் மிகப்பெரிய அறிஞர்களினால், மிகப்பெரிய மேதைகளினால் சிலாகித்து சொல்லப்பட்ட ஒன்று என்று சொன்னால் அது இளமை. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற நேரம், ஹுவல்லதி ஹலகக்கும் மின் துராப், அவன்தான் உங்களை மண்ணிலிருந்து படைத்தான், பின்னர் உங்களை விந்து துளியாக ஆக்கினான், பின்னர் உங்களை ஒட்டிக்கொள்ளக்கூடிய அட்டை பூச்சி போன்ற ஒரு வடிவத்துக்கு ஆக்கினான், பிறகு உங்களை அவன் குழந்தையாக இந்த உலகத்துக்கு வெளியாக்குகின்றான். ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற நேரம், உங்களிலே குழந்தையாக பிறக்கின்ற நேரம் மரணிக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள், பிறந்ததற்கு பின்னால் சிறு பிள்ளையாகின்ற நேரம் மரணிப்பவர்களும் இருக்கின்றார்கள். பிறந்து வாழுகின்ற நேரம் சுபஹானல்லாஹ் அசுத்தக்கும் சும்மளித்தபுலு அசுத்தக்கும், பின்னர் அல்லாஹு தாலா தாய் மடியிலிருந்து வெளியே வார நேரம் மரணிப்பவர்கள் இருக்கின்றார்கள். இந்த உலகத்துக்கு வந்து வாழுகின்ற நேரத்துல மரணிக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படியே வளர்ந்து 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 திடமான பலமான முறுக்கேறிய நரம்புகளுக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய கோடி கொடுத்தும் பெற முடியாத மிகப்பெரிய பலமான ஒரு பருவத்தை அடையக்கூடியவர்களும் உங்களிலே இருக்கின்றார்கள். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், சும்மளித்தபுலுகு அசுத்தக்கும், பின்னர் ஒரு பலமான பருவத்தை அல்லாஹ் உங்களுக்கு அடைய வைக்கின்றான். இந்த பலமான பருவம் எது தெரியுமா? அதுதான் இன்றைக்கு இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க அடையக்கூடிய மிகப்பெரிய பருவம் தான் பலமான பருவம். இந்த பருவத்தை வந்து நம் முன்னோர்கள், மேதாவிகள், பெரிய விப்பன்னர்கள், பேரறிஞர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் எப்படி சொன்னாங்க தெரியுமா? முறுக்கேறிய நரம்புகளுக்கு சொந்தக்காரர்கள், சூடேற்றப்பட்ட இரத்தங்கள், நவீன ஆயுதங்கள், மகத்தா சமூகத்தின் மகத்தான வளங்கள், சமூகத்தின் முக்கியமான ஆக்க சக்தி, முதுகெலும்புள்ளவர்கள். சுபஹானல்லாஹ், இந்த பருவத்தை, இந்த அதாவது இந்த வயதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்துல பார்த்தாங்க. முறுக்கேறிய நரம்புகளுக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள் இளைஞர்கள், சூடேற்றப்பட்ட ரத்தங்கள் அவர்கள் இளைஞர்கள், நவீன ஆயுதங்கள் அவர்கள் இளைஞர்கள், மகத்தான வளங்கள் அவர்கள் இளைஞர்கள், இந்த சமூகத்தின் ஜீவநாடிகள் அவர்கள் இளைஞர்கள், சமூகத்தின் உயிர் துடிப்புள்ள மகத்தான வளங்கள் அவர்கள் இளைஞர்கள் என்று இன்னொரு அன்ன பல்வேறு கருத்துக்களினால் இந்த உலகத்திலே இந்த இளமை பருவத்தை இந்த உலகத்துக்கு சொன்னவர்கள் நம் முன்னோர்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களை நாங்க சின்ன பிள்ளையா பிறக்க வைக்கிறோம், நீங்க வளர்ந்து கொண்டு வாரீங்க, உங்களுக்கு பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டுன்ற ஒரு பருவத்தை தாரோம். அது அசுத்தக்கும் ஒரு பலமான பருவம். வஜஅல்னா ஃபௌகக்கும் சப்அன் ஷிதாதா, உங்களுக்கு மேலால ஏழு பலமான கடினமானதை வச்சிருக்கிறோம் நல்லா ஷிதாதான்னு பாய்க்கிறானே அந்த சொல்லை இங்கெல்லாம் பார்க்க அசுத்தக்கும் ஒரு பலமான மிக மிக பலமான ஒரு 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 வார்த்தையா சொல்ல முடியாத ஒரு பருவத்துக்கு உங்களை நாங்கள் இட்டு செல்லுகின்றோம். அந்த பருவம் தான் இப்ப நீங்க இருக்கிற இந்த பருவம். இளைஞர்களே, உங்களோட ஆற்றலை இந்த உலகத்துல புரிய வேண்டியவர்கள் புரியல, அறிய வேண்டியவர்கள் அறியல. உங்களை இந்த சமூகத்துல யார் அறியணுமோ இனம் காணுமோ அவங்க இனம் காணல. இனம் காண கூடாதவர்கள் இனம் கண்டாங்க, அறியக்கூடாதவர்கள் அறிந்தாங்க, உங்களோட வாய்ப்பை பயன்படுத்த கூடாதவர்கள் பயன்படுத்தினாங்க. வாழ்க ஒளிக என்று கோஷம் போடுறதுக்கும், ஒரு போஸ்டர் ஒட்டுறதுக்கும், அடுத்த போஸ்டருக்கு மேல தார் பூசுறதுக்கும், சேறு பூசுவதற்கும், சாணி பூசுவதற்கும், அடுத்து ஒட்டிட்டு போற போஸ்டர் அடுத்த செகண்ட் அவன் முன்னுக்கு கிரிச்சு பராசன் வீசுறதுக்கும் அரசியல்வாதி உங்களோட திறமையை புரிந்து கொண்டான், உங்களோட ஆற்றலை புரிந்து கொண்டான். மகத்தான வளங்கள், இந்த சமூகத்தின் ஜீவநாடிகள், உயிர் துடிப்புள்ளவர்கள். சுபஹானல்லாஹ், இந்த சமூகத்துல இன்றைக்கு நலிவுற்று கூனி குறுகி வெக்கி தலை குனிந்து போகின்ற அளவில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் வேண்டுமா?
படம், பாட்டு, கூத்து, கும்மாளம், நடனம், இசை, ஆண் பெண் கலப்பு போன்ற இன்னொரு மோசமான பக்கங்களுக்கு போனவர்கள் வேண்டுமா? ஆபாசத்தையே தொழிலாக கொண்டு செய்பவர்கள் வேண்டுமா? இந்த சமூக இந்த வாழ்வுதான் வாழ்வென்று மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்வை நோக்காமல் வாழ்கின்றவர்கள் வேண்டுமா? சமூகத்தில் எத்தனை எத்தனை பேரை பார்க்கலாம். சுபஹானல்லாஹ், சமூகத்தின் ஜீவனாடிகள் என்று போற்றப்படக்கூடிய, சமூகத்தின் முதுகெலும்புகள் என்று போற்றப்படக்கூடிய இந்த இளைய சமூகம், இந்த சமூகத்தில் தேட முடியாத சொத்து. இளைஞர்களே, உங்களோடு ஒரு நிமிஷம் பேசுகிறேன், ஒரு செய்தியை சொல்றேன், மீளப் பெற முடியாது. நான் இப்ப கத்தி அழுதாலும் கோடி செலவிட்டாலும் உங்களோட பதினாறு வயசுக்கு என்னால வரையலாம். நான் இப்ப கோடி செலவிட்டாலும் உங்களோட பதினெட்டு பத்தொன்பது வயசுக்கு எனக்கு வரையலாம். என் பொருளாதாரம் உலகத்தையே கொடுத்து பதினாறு வயசுக்கு வரணும்னு நினைச்சால் வரலாமா? இருபத்தி மூணு வயசுக்கு வயசுக்கு வரணும்னு நினைச்சா வரலாமா? நீங்க ஏண்ட வயசுக்கு வருவீங்க? அறுபது, எழுபது, எண்பது, நீங்க வல்லா தந்த ஆயுள் இந்த வயசுக்கு வருவீங்க. மீண்டும் அந்த வயசுக்கு போகலாம். இந்த பருவம் மிக முக்கியமான பருவம். இந்த பருவத்துல நீங்க எப்படி வழிநடத்தப்படுவீங்களோ அதுதான் உங்களோட வாழ்க்கை. அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இளைய சமூகத்தை அனாதையா விட்டுட்டு போகல, நடுத்தெருவுல விட்டுட்டு போகல, கலட்டி விட்டுட்டு போகல, திக்கு திசை இல்லாம விட்டுட்டு போகல, கண்ணை கட்டி விட்டுட்டு போகல. உங்களுக்குள்ள ஸ்தானத்தை சொல்லிட்டு போனாங்க, உங்களுக்குள்ள மகத்தான இடத்தை சொல்லிட்டு போனாங்க, நீங்க யாருன்றதை சொல்லிட்டு போனாங்க. ஜீவநாடிகள் என்ற உயிர் துடிப்புள்ள வளங்கள் நீங்க உங்களை எப்படி சொன்னாங்க தெரியுமா? சபஅத்துன் சபஅத்துன், ஏழு கூட்டம். யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லு. அல்லாஹ் நிழலை தவிர வேற எந்த நிழலும் நிழலும் இல்லாத அந்த மஹ்ஷர் வெளியில ஏழு கூட்டத்துக்கு அல்லாஹ் நிழல் கொடுக்கிறான். ஏழு கூட்டத்துக்கு அல்லாஹ் நிழல் கொடுக்கிறான். அந்த ஏழு கூட்டத்தில் ஒத்த யார் தெரியுமா? ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹி அஸ்ஸ வஜல். ஒரு இளைஞன், ஒரு இளைஞன் அல்லாஹ்வுடைய வழக்கத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வாழ்ந்த இளைஞன். கொட்டும் வெயில்ல சூரியன் சூரியன் சுருமா குச்சியின் அளவுக்கு உயரத்துல வந்து நிக்கிற நேரம். சுபஹானல்லாஹ், மமாதினிமல் மேல் அறிவிக்கிற சொல்றாரு, சுருமா குச்சி, சுருமா குச்சியின் உயரத்தில் சூரியன் வந்து நின்று வேர்த்து ஊத்தி மெழுகு வருத்தி கொண்டு வடிஞ்சு கொண்டிருக்கிற நேரம் அல்லாஹ் சொல்லுவானாம், ஏப்பா நீ வெயில் இருக்கிறா, இங்கிட்டு வா அங்கிட்டு வா, குளுகுளுண்ட நிழலுக்கு வா. ஏ தெரியுமா நீ யாரு? நீ யார் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ், நீ யார் என்றால் ஏழு கூட்டத்தில் நிழல் பெற வேண்டியவன் என்று சொல்லி அல்லாஹு தாலா அவங்களை இந்த இடத்துக்கு எடுக்கிறான், நிழலத்தாரன். அந்த கூட்டம் நீங்க உறவுகளே, கோடி பிடித்தாலும் மீளப்பெற முடியாத ஒரு மகத்தான பருவத்துல இருக்கிறீங்க என்றால் அந்த பருவத்தை நல்ல முறையில பயன்படுத்துங்க. உண்டை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இப்ப நீங்க செய்கின்ற வணக்கங்கள், வழிபாடுகள், சமூக சேவைகள், நல்ல அதாவது சேவைகள், இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு ஒரு ஐம்பது வயசுல, ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல நோயாகி பெட்டோடு ஆகிடுறீங்க, கட்டில உட்காருறீங்க, கதிரையில உட்கார்ந்து தொழுகிறீங்க. உங்களோட கவலை எல்லாம் என்ன தெரியுமா? முந்தி நான் நிறைய தர்மம் செஞ்சேன், அஞ்சு நேரம் ஜமாத்துக்கு போனேன், முன்பு சுன்னத்துக்களை பேணி தொழுதேன், சமூக சேவையில் ஈடுபட்டேன், நல்ல பணியில் ஈடுபட்டேன், எனக்கு ஒன்றுக்கும் வாய்ப்பில்லையேன்னு நீங்க கவலைப்படுற நேரம் இஸ்லாம் சொல்றது என்ன தெரியுமா? நீங்க படுகின்ற ஒவ்வொரு கவலைக்கும் சுன்னத் தொழுததாக, பர்ல ஜமாத்தோட தொழுததாக, தர்மம் செஞ்சதாக, நல்ல பணியில் ஈடுபட்டதாக அல்லாஹ் எழுதிட்டான். ஏ தெரியுமா? இளமை பருவத்தை ஆல்ரெடி நல்ல முறையில் கழித்ததற்காக போனஸாக அல்லாஹ் அந்த சிறப்பை தருகிறான். ஈமான் இளைஞர்களே, முறுக்கேறிய நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களே, மகத்தான வளங்களே, இந்த சமூகத்தின் ஜீவ நாடிகளே, உயிர் துடிப்புள்ள மகத்தான வளங்களே, முதுகெலும்புகளே, உங்களுடைய வாழ்வை போதைப் பொருளுக்கும் படம் பாட்டு கூத்து கும்மாங்களுக்கும் அடிமையாக்கி விடாமல் மௌத்துக்கு பின்னுள்ள வாழ்வை மட்டும் நோக்கமாக கொண்டு அவன் விரும்பக்கூடிய முறையில் செலவிடுவீர்கள் என்று சொன்னால் இதைவிட மகத்தான வளம் உலகத்திலே இல்லை. வல்ல ரப்புல் ஆலமீன் பேசி என்னையும் கேட்ட உங்களையும் அவனுக்கு பொருத்தமான இளைஞர்களாக, குர்ஆன் விரும்பக்கூடிய, சுன்னா விரும்பக்கூடிய இளைஞர்களாக மரணிக்கின்ற நேரமே கபருடைய வாழ்வை இன்பமாக கழிக்கப் போகிறோம் என்று நினைத்து வாழக்கூடிய நல்ல இளைஞர்களாக, ஜன்னத் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய சிறந்த இளைஞர்களாக யாரையெல்லாம் அல்லாஹ் இந்த பூமியில் வாழ வைக்கின்றானோ அப்படிப்பட்ட இளைய சமுதாயமாக வாழ்ந்து மடியக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எம் எல்லோருக்கும் தந்தருவானாக. அகூல் கௌலி ஹாதா வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.